S I R பணிகளால் அரசு அலுவலர்களுக்கு நாளுக்கு நாள் அதிகரிக்கும் பணிச்சுமை. உத்தரப்பிரதேசத்தில் பணிச்சுமை தாங்காமல் தேர்தல் அலுவலர் விஷம் குடித்து தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டதால் அதிர்ச்சி. நாளை இந்தியாவின் அரசமைப்பு சட்ட தினம். அரசியல் அமைப்பின் முகப்புரையை வாசிக்கவும் மாணவர்களுக்கு போட்டிகளை நடத்திடவும் முதலமைச்சர் உத்தரவு. கோவையில் நாற்பத்தைந்து ஏக்கர் பரப்பளவில் இருநூற்றி எட்டு கோடி ரூபாய் மதிப்பில் உலக தரத்தில் உருவாக்கப்பட்டுள்ள செம்மொழி பூங்கா நேரில் சென்று திறந்து வைத்து பார்வையிட்டார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். பூக்கள் மட்டுமல்ல, மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும் இடம்தான் பூங்காக்கள் என மகிழ்ச்சி பெருக்கு. கோவை சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு. வழி நெடுகிலும் திமுகவினர் பொதுமக்கள் ஏராளமானோர் திரண்டு மேலதாளம் முழங்க வரவேற்றனர். கோவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் இன்று நடைபெறும் டி அண்ட் ரைஸ் முதலீட்டாளர்கள் மாநாடு. நாற்பத்து மூன்றாயிரத்து எண்ணூற்று நாற்பத்து நான்கு கோடி ரூபாய் முதலீடுகளை ஈர்க்கும் நூற்று ஐம்பத்து எட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின்றன. இந்தியாவை நோக்கி நூற்றி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வரும் எத்தியோப்பிய எரிமலை சாம்பல் புகை. இந்திய வான்பரப்பை கருமேகம் சூழ்ந்து வருவதால் விமான போக்குவரத்து முடக்கம். டெல்லி தென் மாநில நகரங்கள் இடையேயான விமான சேவைகள் பாதிப்பு. அரசு போக்குவரத்து கழகங்களில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர்களுக்கு பணப்பலன். எண்ணூற்று அறுபது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து அரசாணை வெளியீடு. மாநிலங்களவையில் எம்பிக்கள் முழக்கம் எழுப்ப தடை. அவைத் தலைவரின் முடிவுகளை விமர்சிக்க கூடாது என்றும் உத்தரவு. நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்க உள்ள நிலையில் ஒன்றிய அரசு புதிய கட்டுப்பாடுகள் விதிப்பு. துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin பிறந்த நாளையொட்டி உருவாக்கப்பட்ட எழுச்சி பாடல் வரலாறு படைக்க இளம் தலைவர் வருகிறார் பாடலை வெளியிட்டது திமுக இளைஞரணி. நாற்பத்தோரு உயிர்களை பழிவாங்கிய கரூர் கொடுந்துயரம். தவெக நிர்வாகிகள் புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார் உள்ளிட்டோரிடம் சிபிஐ இரண்டாவது நாளாக விசாரணை.
கட்சி தொடங்கியது முதல் விஜயன் செயல்பாடு படத்தில் நடிப்பது போன்று உள்ளது. படத்தில் நடிப்பதற்கும் அரசியலுக்கும் பெரிய வேறுபாடு உள்ளதை சட்டமன்ற தேர்தல் எடுத்துரைக்கும். தினகரன் நாளேடு தலையங்கம். சிவகாசியில் பெய்து வரும் தொடர் மழையால் பட்டாசு உற்பத்தி பாதிப்பு. இருநூறு கோடி ரூபாய்க்கு பட்டாசு வர்த்தகம் பாதிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளதாக உற்பத்தியாளர்கள் கவலை. பாகிஸ்தானில் பதுங்கியிருந்த இருபத்தி இரண்டு தாலிபான் தீவிரவாதிகள் சுட்டுக்கொலை. தப்பியோடிய தீவிரவாதிகளை தேடும் பணி தீவிரம்.